வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, உண்மையாகவே சப்பாத்தியை வச்சு ஒரு சூப்பரான ஒரு டிஷ் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே அவ்வளவு அருமையாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடு கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து கடாயை வந்து அடுப்பில் வச்சு அதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். பெருஞ்சீரகம் போட்டதுக்கப்புறமா கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், 2 வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் வந்து வதங்கட்டும். இந்த வெங்காயத்தில் வந்து நம்ம வந்து தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். ஓகே, சால்ட்டு போட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுலேயே நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். லைட்டாக வாசனைக்காக கரம் மசாலா தூள் போட்டுட்டு மிளகாத்தூள் போடலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த மாதிரி போடுங்க. ஏன்னா நம்ம சப்பாத்தியில் தானே சப்போர்ட் பண்ண போகிறோம், உள்ளே வைக்க போகிறதுனால நீங்கள் வந்து எவ்வளோ தேவையோ அதை வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு தனி மிளகாத்தூள் வந்து ஒரு பிஞ்சு அல்லது 2 பிஞ்சு அப்படின்னா ஒரு கால் ஸ்பூனை விட ரொம்பவுமே கம்மியாக. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் வந்து 2-3 போட்டிருக்கோம். 3 பச்சை மிளகாய் நான் போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சமாக இந்த முறை கொஞ்சமாக காரத்துக்கு நீங்கள் மிளகாத்தூள் போட்டால் கொஞ்சம் கலர் கொடுக்கும். அது நம்ம காஷ்மீர் மிளகாத்தூள் போது கொஞ்சம் ரெட் கலராக இருக்கும், ஆனால் காரம் இருக்காது. பார்த்தீங்களா, லைட்டாக மேலால தூவி விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போது இந்த மசாலா ஆனியன் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கட்டும். இது இருந்தால் போதும். சப்பாத்திக்கு நம்ம சைடிஷே தேவை கிடையாது. இதை வச்சு நம்ம சப்பாத்தி அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போது இது மசாலா எல்லாம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக நான் மஞ்சள் தூளும் போட்டிருக்கேன். மசாலா போட்டால் எப்பயுமே நம்ம பக்கத்தில் இருந்து கிளறணும், இல்லைன்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால தான் அடுத்தது நம்ம வந்து சிக்கனை வந்து லைட்டாக எண்ணெயில் வறுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் வந்து சால்ட்டு போட்டு சிக்கனை வந்து வறுத்துருக்கேன். அந்த சிக்கனை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் கையால் பிச்சிங்களாண்டாலே வந்துடும். இப்போ அதை வந்து நம்ம இப்போ இந்த வெங்காயத்தில் போட்டு நல்லா ரெடி ஆயிரும். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி எல்லாமே வெந்ததாக, வெங்காயமும் நமக்கு ரொம்ப வேகணும் இல்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் நல்லா இருக்கும் கடித்து சாப்பிடும்போது சப்பாத்தியோட. அதனால ஓகே, இந்த பதம் வந்து இப்போ பார்த்தீங்களா எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம இதை வந்து சப்பாத்தியில் வச்சு உருட்டி தோசைக்கல்ல போட வேண்டியதான். இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே சப்பாத்தி மாவில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சப்பாத்தி மாவு வந்து நீங்கள் சால்ட்டு போட்டு நல்லா சாஃப்டாக குழச்சி மூடி வச்சுருங்க. ஒரு 10 சப்பாத்திக்கு சப்பாத்தி உருட்டுற மாதிரி மாவெடுத்து உருட்டி வச்சுருக்கேன். ஓகே, இப்போது நம்ம இந்த வந்து உள்ளே வச்சுக்கலாம். ஓகே, உள்ளே வச்சுட்டு நம்ம ஒன்று இந்த மாதிரி ஃபுல்லாக மடிச்சுட்டு திருப்பி நம்ம இதை வந்து தட்டிட்டு நம்ம தோசைக்கல்ல போட்டு எடுக்க வேண்டியதுதான். ஓகே, சரிங்களா? நம்ம அதிகமாக வச்சா வெளியில் வந்துடும். அதனால் நம்ம கம்மியாகவே அந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் தட்டி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். சரிங்களா? நம்ம தட்டினதை வந்து தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். தோசைக்கல்லை வந்து நம்ம சூடு பண்ணி வச்சாச்சு. இதை வந்து நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் கையால் கூட ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இது ரெண்டு சைடு நல்லா ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. இந்த சைடு வெந்தால் நம்ம இப்போ இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ லைட்டாக கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கணக்க வேண்டாம், நம்ம ஆல்ரெடி உள்ளே வந்து எண்ணெயில் தான் வதக்கிருக்கக்கூடிய. லைட்டாக கொஞ்சோண்டு விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி கொடுத்தோம்னா நல்லா வெந்து வந்துடும். நம்ம மற்ற பக்கமும் இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற பக்கமும் நம்ம திருப்பி காமிக்கிறோம் பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. நம்ம ஈஸியாக நமக்கு இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, அவ்வளோ அருமையான ஒரு இதுதான். ஓகே, இப்போ நம்ம இதை இறக்கிட்டு வந்து மற்றதை வந்து போட்டுக்கலாம். அதை எடுத்துகிட்டு வந்து இதை நல்லா வந்து போட்டாச்சு. நம்ம அதில் வச்சு தட்டும்போது கொஞ்சம் வெளியில் வரும், அதனால் இந்த மாதிரி தட்டியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். உறவுகளே, மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். உண்மையாகவே கண்டிப்பாக ஒரு சிம்பிளாக ஒரு லஞ்சு அண்ட் டின்னருக்கு செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.